இதில் பழமொழி வரி எதுன்னா, அகலுள் நீராலே துடும்பல் எறிந்து விடல் அப்படிங்கிறது தான் பழமொழி. அதாவது மணற்பகுதியில் எப்படி நீர் இல் நீர் இல்லாத இடத்துல குதி குளித்து தூய்மை அடைவது எவ்வாறு நடக்காதோ அதுபோல் தீமையை மீட்டதற்குரிய செயல்களை செய்யாதவன் ஒருபோதும் மேல்நிலை அடைய முடியாது அப்படிங்கிறத அந்த பழமொழிக்கான விளக்கம். இது நம்ம வாழ்க்கையோடு எப்போவுமே ஒத்து போகிறது தானே. தப்பு செஞ்சுட்டோம், அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான வழி இல்லை, நமக்கு தெரியலை அப்படின்னா நம்ம என்றைக்குமே யார்கிட்டேயுமே ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாது. ஒருத்தன் ஒரு காலத்தில் தப்பு செஞ்சான், இவன் ரவுடியாக இருந்தான் அப்படின்னா மறுபடியும் அவன் நல்ல செயல்கள்லாம் செஞ்சு திருந்திட்டான் அப்படின்னா, அப்படி இருந்தான்ப்பா, இப்போ எப்படி இருக்கான், திருந்திட்டான், அவனுடைய வாழ்க்கை வளமானதாக ஆயிருச்சுங்கிற ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அந்த வழியே தெரியாதவன் தப்புக்கு மேலே தப்பாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். ஒருபோதும் மக்கள் மத்தியில் அவனுக்கு நல்ல பேருங்கிறதே கிடைக்காது. இதுதான் இன்றைய பழமொழி, அகலுள் நீரா.